நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து கடைசியாக வந்து மாறன் கிட்ட வந்து லவ்வை சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னு பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து சவால் விடுறாங்க வீரா கிட்ட. இந்த கல்யாணத்தில் என்னென்ன மாப்பிள்ளையாக இருந்து என்னென்ன செய்வாங்களோ அது எல்லாத்தையுமே உனக்கு நான் தான் செய்ய போகிறேன், பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏ என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா, கல்யாணம் வந்துருச்சு, என் கழுத்தில் நாளைக்கு அவர் வந்து தாலி கட்ட போகிறாரு, அதுக்கு முன்னாடி நீ இருந்துக்கிட்டு இந்த கல்யாணத்தில் என்னென்னலாம் செய்ய போறியா, அது நீ தான் செய்ய போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நீ வேணால் பாரு, இந்த கல்யாணத்தில் மாப்பிள்ளை ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே உனக்கு நான் தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் வந்து அந்த இடத்துல வந்து மாசா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வீரா வந்து கேட்குறாங்க, மாப்பிள்ளை ஸ்தானத்துலேருந்து எல்லாம் செய்வேனா எப்படி, என் கழுத்தில் தாலி நீ தான் கட்டுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம், உன் கழுத்துலையும் தாலி கட்ட போகிறது நான் தான், இதைத்தான் நான் அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேன்லடி, நான் தான் பாக்கெட்லேயே வந்து தாலியோடு தானே இருக்கேன், கண்டிப்பாக உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறது நான் தான் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஏதாவது லூசு மாதிரி பேசிக்கிட்டு பண்ணி போய் கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா கிளம்பிடுறாங்க. வீரா போய் மேக்கப் போட்டுக்கிட்டு அவங்க ரூமில் எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க கல்யாணத்துக்கு. இந்த பக்கம் பார்த்தா போலீஸ்காரங்க அதிரடியாக வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா போலீஸ்காரங்க பறந்து வராங்க, எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போலீஸ்காரங்களுக்கு வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது மண்டபத்தில் வந்து பாம்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களுக்கு யாரோ வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை கேட்டுட்டு தான் போலீஸ்காரங்க வந்து அந்த இடத்துல அதிரடியாக இறங்கியிருக்காங்க. பாம்பு ஸ்குவாடெல்லாம் இறங்குற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க வந்து ஒரு பிளான் போட்டிருக்காங்க. கல்யாண வீடு, கல்யாணம் வேறு நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் வந்து பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டோம்னா எல்லாருமே வீட்டுக்கு போயிடுவாங்க, அதனால் கல்யாணம் நிற்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்வோம்னா கேஸ் தான் லீக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். எல்லாத்தையுமே வந்து மண்டபத்தை விட்டு வெளியில் போக சொல்லுவோம். வெளியில் போன பிறகு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எங்கே கேஸ் எங்கே பாம்பு இருக்குது என்னென்னு வந்து நம்மளே தேடி எடுத்துருவோம். கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து கேஸ் லீக் ஆனதாகவே இருக்கட்டும், கடைசியில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்லிட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க முடிவு எடுத்துகிட்டு வராங்க. அந்த இடத்துல உள்ள போலீஸ்காரங்க வந்தோடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்கல்ல. உடனே என்ன சார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து கேட்காங்க. உடனே வந்து அவர் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இல்லை சார் கேஸ் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதை என்னென்னு செக் பண்ணுறோம், தயவுசெய்து எல்லாருமே வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கேஸ் லீக் ஆயிடுச்சான் கேஸ் லீக் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பறந்து வெளியில் ஓடிடுறாங்க. ஏன் ஒரு ஆள் கூட கிடையாது, யாருமே இல்லை. அது வந்து வீராக்கு தெரியல. வீரா வந்து ரூமில் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, மேக்கப் போட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நியூஸ் போகுது, கேஸ் லீக் ஆயிடுச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நியூஸ் போகுது. என்னது கேஸ் லீக் ஆயிடுச்சா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு தாம்பூல தட்டு இருக்குது. அந்த தாம்பூல தட்டில் வந்து அவங்க வந்து சும்மா அப்படியே கையை வைக்காங்க. கையை வச்சு பார்த்தா அது வந்து பாம், அதாவது இந்த கன்னி வெடி மாதிரி இருக்குது, கையை எடுத்தால் வெடிச்சிரும்ல அந்த மாதிரி ஒரு பாம்பு வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே வீராக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு இருக்கே, எல்லாரும் கேஸ் லீக் ஆகி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இப்போ அழுதுகிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து தேடி பார்க்காரு, வீரா வாங்க வீரா வாங்க தேடி பார்க்காரு, வீராவை காணோம், வீரா கண்டிப்பாக உள்ளதான் மாட்டிக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து நம்ம வீராவோட ரூம்குள்ளே போய் பார்த்தா அந்த ரூமில் தான் அவங்க கையை வச்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பாம்பில் கையை வச்சுருக்காங்க. பாம்பு வந்து கையை எடுத்தால் வெடிக்கிற சூழ்நிலையில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே கேஸ் லீக் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, ஆனால் பாம்பு வச்சுருக்காங்க, நான் அதில் கையை வச்சிட்டேன், என்ன ஆகுன்னு தெரியல, நீ தயவுசெய்து வெளியில் போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா வந்து மாறன் கிட்ட வந்து அழுதுகிட்டே சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து சொல்கிறாங்க, அது எப்படி உன்னை மட்டும் விட்டுட்டு நான் தனியாக வெளியில் போவேன், செத்தா ஒன்று போல் சாவோம், வாழ்ந்தா ஒன்று போல் சாவோம்னு சொல்லிட்டு அவங்க கை மேலேயே வந்து அவன் மாறன் கையை வச்சிடுறாங்க. அந்த சீன்லாம் பயங்கர டச்சிங்காக இருந்துச்சு. அடுத்து பாம்பு ஸ்குவாட் வந்து அந்த பாம்பு வந்து அகற்றுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.